செவ்வாய் கேது உட்கார்ந்துருக்கு. பல் சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. அதே போல் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல வந்து அமைதி காக்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு சொத்தை பிரிக்கிறாங்க, ஒரு வழக்கு நடக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாயை மூடிட்டு வாங்கிட்டு வந்துடுறது சிறப்பு. அந்த இடத்துல குரலோ இல்லை நீங்கள் எனக்கு இது அது கம்மின்னு ஒரு வாதாடும் போது தான் பிரச்சனைகளை தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு முறையாக வர வேண்டியது வந்துருச்சா டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். வாகனங்களால் ஃபைனுங்க, ஹெல்மெட் போடாமல் போகிறது, வண்டி வந்து பழுதாகி நடு ரோட்டில் நிற்கிறது, இதனால் வாகனத்தை வந்து சரி பார்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க, வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக ஐயனார். ஏன்னா ஐயனாராக இருக்கட்டும், அப்படி இல்லை முனீஸ்வரராக இருக்கட்டும், கையில் ஆயுதத்தோட வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்துக்கு முன்னாடி போய் நில்லுங்க. மிக சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வழிபாடு பல நஷ்டங்கள்லேருந்தும் சரி, தேவையில்லாத வாக்குவாதங்கள்லேருந்தும் தப்பிச்சு கொடுக்கும்.